மகாதேவ் சம்போ. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு டாபிக் பார்க்க போகிறோம்னா, மருத்துவ ஜோதிடத்தில் எந்த நட்சத்திரக்காரங்க என்ன விதமான மருத்துவ சிகிச்சைகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், இப்போ இங்கிலீஷ் medicine போகலாமா, சித்தா போகலாமா, ஆயுர்வேதா போகலாமா, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்க எந்தெந்த வகையான மருத்துவ முறைகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அப்போது முதல்ல வந்து சித்த மருத்துவம் யாரெல்லாம் எடுக்கலாம், சித்த மருத்துவத்துக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இல்லைன்னா சித்த மருத்துவம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் குணமாகக்கூடிய நட்சத்திரக்காரங்க யார் அப்படிங்கிறது. அது எந்த விதமான, இப்போ சாதாரண ஒரு காய்ச்சல்லேருந்து, தலைவலியிலேருந்து, வயிறு வலியிலேருந்து பெரிய ஒரு வியாதிகளுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த சித்த மருத்துவத்துக்கு யாரெல்லாம் ஒத்து வருவாங்க, எந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வதி, கிருத்திகை, புனர்பூசம், பூரம், சித்திரை, சுவாதி, சதயம், இந்த 7 நட்சத்திரங்கள் வந்து சித்த மருத்துவத்துக்கு ஒத்து வரக்கூடிய நட்சத்திரக்காரங்க. ரெண்டாவது ஆங்கில மருத்துவம். இந்த ஆங்கில மருத்துவம் எந்த ஜாதகர்கள்லாம் போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது. பரணி, கிருத்திகை, திருவாதிரை, புனர்பூசம், மகம், பூரம், உத்திரம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், ரேவதி, இத்தனை நட்சத்திரங்கள், 13 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 13 நட்சத்திரங்களுமே வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. அதாவது ஆங்கில மருத்துவம் போனாங்க அப்படின்னா இது சீக்கிரம் உங்களுக்கு அந்த நோயை வந்து குணமாகும். மூணாவது வந்து வர்மம் யாருக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், வர்மம் அப்படிங்கிறது வந்து எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் வர்மம் அப்படிங்கிற மருத்துவ முறை. அஸ்வதி, திருவாதிரை, மகம், சுவாதி, மூலம், உத்திராடம், சதயம், உத்திரட்டாதி, இந்த 8 நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது அந்த வர்மம் அப்படிங்கிறதுக்கு ஒத்து வரக்கூடிய, வர்மம் அப்படிங்கிற மருத்துவ முறைக்கு ஒத்து வரக்கூடியது. நான்காவதாக யுனானி மருத்துவம் யாருக்கெல்லாம் ஒத்து வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். யுனானி அப்படிங்கிற மருத்துவ முறை எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்து வரும்? ரோஹிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரம், சித்திரை, அனுஷம், சதயம், பூரட்டாதி, ரேவதி, இந்த 9 நட்சத்திரங்கள் வந்து யுனானி மருத்துவம் அப்படிங்கிறது பெஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்த மருத்துவ முறை அப்படிங்கிறது ஆயுர்வேதம் யாருக்கெல்லாம் ஒத்து வரும், ஆயுர்வேதம் எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறது. ரோஹிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரம், சித்திரை, அனுஷம், சதயம், பூரட்டாதி, ரேவதி, இந்த 9 நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ஆயுர்வேத நட்சத்திரம், ஆயுர்வேத மருத்துவ முறைக்கு ஒத்து வரக்கூடியவர். அடுத்தது homeopathy அப்படிங்கிற மருத்துவ முறை யாருக்கெல்லாம் ஒத்து வரும் அப்படிங்கிறது.
அஸ்வதி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இந்த 11 நட்சத்திரங்கள் வந்து homeopathy medicine அப்படிங்கிற அந்த ஒரு மருத்துவ முறைக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு ஜாதகம். ஃபைனலாக பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருத்துவ முறைகள் யாருக்கெல்லாம் ஒத்து வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மலர் மருத்துவ முறை யாருக்கெல்லாம் ஒத்து வரும்? பொதுவாக எல்லாருக்கும் ஒத்து வரும்னு சொன்னால் கூட குறிப்பாக யாருக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னா 17 நட்சத்திரக்காரங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 17 நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மலர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். அப்போது இதை சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நட்சத்திரக்காரங்க தனக்கு பொருந்தாத மருத்துவ முறைகளை போய் ரொம்ப ரொம்ப காலமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு நோயாக இருந்தால் கூட ஒரு நீண்ட காலம், ஒரு வாரம், ஒரு நாள் 2 நாளில் சரியாகக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு வியாதி இருந்தாலும் அது வந்து கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு மாதத்தில் சரியாகக்கூடிய ஒரு சில வியாதிகள் இருக்குது அப்படின்னா அது கிட்டத்தட்ட 3 மாதம் 4 மாதம் இல்லைன்னா லெங்க்தி டைம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறதன் அடிப்படையில் உங்களுக்கு எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரியும். அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மருத்துவ முறைகள், இப்போ சில பேருக்கு வந்து 2-3 மெத்தட்லாம் ஒத்து வரும். அப்போது எந்த நட்சத்திரக்காரங்க என்ன விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு கொடுக்கப்பட்டது. இது மருத்துவ ஜோதிட விதிகளில் இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த டாபிக் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மகாதேவ் சம்போ.